யெகோவா மெக்காதிஷ்னு சொல்றாரு. யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் 12 முதல் 14 வசனங்கள். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நீங்கள் என் ஓய்வு நாட்களை கை கொள்ள கடவீர்கள். நான் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்று நீங்கள் அறியும்படிக்கு அது உங்கள் தலைமுறை தோறும் எனக்கும் உங்களுக்கும் அடையாளமாயிருக்கும். ஆகையால் நீங்கள் ஓய்வு நாளை கை கொள்ள கடவீர்கள், அது உங்களுக்கு பரிசுத்தமானது அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. யாத்திராகமம் 31ஆம் அதிகாரத்தில் 12ஆம் வசனம் முதல் இப்படியாக எழுதப்பட்டிருக்கு. இதை நம்ம வாசிக்கிறப்ப நமக்கு ஒரு வார்த்தை புரியுது. கர்த்தர் எப்படிப்பட்டவரா? பரிசுத்தப்படுத்துகிற தேவனா இருக்கிறாரா. யெகோவா மெகாதீஸ் அப்படின்றதற்கு அர்த்தம் என்னவா? கர்த்தர் பரிசுத்தப்படுத்துகிறவர். அப்ப பரிசுத்தப்படுத்துகிறவர் அப்படின்னா பரிசுத்தமாக்குதல் அப்படின்றதாக நம்ம பொருள் கொள்ளலாமா? அதை பரிசுத்தமாக்குதல் அல்லது பரிசுத்தமாக பிரித்தெடுத்தல் அப்படின்னு சொல்லி இன்னும் பொருள் கொள்ளலாம். எப்படி அப்படின்னா, நம்ம ஆதியாகமத்தில் வாசிக்கிறப்ப நம்ம சொல்லுவோம், ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்கிறப்ப நம்ம இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொன்றையும் படைச்சிட்டு என்ன சொல்றாரு அவரு? இது நல்லதுன்னு நான் கண்டேன், இது நல்லதுன்னு ஆண்டவர் கண்டாரு அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்படிதான் நாள், அதாவது ஒரு நாள் அவர் படைக்கிறப்ப அவர் சொல்றாரு, அந்த நாளை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. அப்ப அவர் தான் ஒரு விஷயத்தை என்ன செய்ய முடியும்? பரிசுத்தப்படுத்த முடியும். நாள் நாளாகவே என்ன செய்ய முடியாது? பரிசுத்தமாக்கி கொள்ள முடியாது. கர்த்தர் தான் பரிசுத்தப்படுத்த முடியும். அப்படியாக கர்த்தர் பரிசுத்தப்படுத்தின நாளை தான் நாம் என்ன செய்கிறோம்? 7 நாட்களாக பிரித்து வைத்திருக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக படைக்கிறார். அப்படித்தானே? ஒவ்வொரு விஷயங்களையும் படைப்புல ஆண்டவர் ஒவ்வொரு நாளைக்கும் படைக்கிறாரு. 7ஆம் நாளை எதுவாக அவர் வைக்கிறாரு? ஓய்வு நாளாக, பரிசுத்த ஓய்வு நாளாக மாற்றுறார். ஆனா 7ஆம் நாள் அப்படின்றது கணக்கின்படி எப்படியாக வருகிறது? அது சனிக்கிழமையா வருது. அப்படிதானே? ஓய்வு நாள் அப்படின்றது என்னவா வருது? அப்ப சனிக்கிழமையா வருது. ஆனா நாம கர்த்தரை ஆராதிக்கிறதுக்கு எந்த நாளை தெரிந்து கொள்றோம்? ஞாயிற்றுக்கிழமையை தெரிந்து கொள்றோம். ஞாயிற்றுக்கிழமைன்றது ஆக்சுவலா என்ன நாள்? வாரத்தின் முதலாம் நாள். ஏன் வாரத்தின் முதலாம் நாள் நாம ஆலயத்தை தேடி வர்றோம், கர்த்தரை நாடி வர்றோம், கர்த்தரை துதிச்சு ஒன்றாக கூடி ஆராதனை செய்கிறோம்? அதெல்லாம் நம்ம விட்டு விடாது இருக்கிறோம்.
ஏன் சிந்திச்சது உண்டா? நம்ம பரிசுத்த ஆராதனையை பரிசுத்த நாளாக நம்ம கொண்டாடுறது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, அதாவது வாரத்தின் முதல் நாளாக இருக்குது. ஏன்? ஏன்னா இயேசு கிறிஸ்து பூமியில் வந்து உயிரை கொடுத்த நாள் என்னவா இருக்கு? சனிக்கிழமையாக இருக்கு. அவருடைய உயிர் இல்லாத நாள் சனிக்கிழமையாக இருக்கு. ஆனால் உயிர் எழுந்த நாள், அவர் உயிரோடு மறுபடியுமாக எழுந்த நாள் வாரத்தின் முதலாம் நாள். வாரத்தின் முதலாம் நாளில் தான் அவர் கல்லறையை ஓப்பனாக பார்க்குறாங்க. அவர் கல்லறை திறந்திருக்கப்பட்டிருக்கிறது. அங்கே முன்னாடி மரியாள், அவங்களுடைய சிநேகிதர்கள் எல்லாரும் வந்து ஆண்டவரை தரிசித்ததாக நாம் பார்க்குறோம். அப்படிப்பட்ட முதலாம் நாளை தான் அப்போஸ்தலர்கள் காலத்திலையும் என்ன செய்கிறாங்க, சபை கூடுதலுக்காக அவங்க ஏற்படுத்தி கொண்டார்கள். அதைத்தான் நாமளும் என்ன செய்கிறோம், பெந்தேகோஸ்தே நாளாகவும் அவங்க தேர்ந்தெடுத்து கொண்ட நாளும் எதுதான்? அந்த வாரத்தின் முதலாம் நாள் தான். அந்த வாரத்தின் முதலாம் நாள் தான். அதனால தான் நாம் என்ன செய்கிறோம், அன்றைக்கு பரிசுத்தமான நாள் அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்கிறோம், ஒன்று கூடி ஆண்டவரை ஆராதிக்கிறோம். இந்த ஆண்டவரை எப்படி நம்ம சொல்கிறோம்? யெகோவா மெக்காதீஸ்ன்னு சொல்கிறோம். மெக்காதீஸ்ன்றதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தோம், ஆண்டவர் பரிசுத்தமாக்குகிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு மனுஷனை ஆண்டவர் பரிசுத்தப்படுத்தணும்னா யார் தான் பரிசுத்தப்படுத்த முடியுமா? ஆண்டவர் தான் பரிசுத்தப்படுத்த முடியும் தானே அதில் எழுதப்பட்டிருக்கு. அப்போ நாம பரிசுத்தமாக இருக்க வேண்டியது இல்லையா? நம்ம பரிசுத்தம் அப்படின்றது ஒன்றும் இல்லையா? அதாவது நம்ம உடுப்பில் வெள்ளை உடுப்பு போட்டுட்டோம்னா பரிசுத்தமானவர்களா? இல்லை. நாம் சரியாக நம்ம முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி பைபிளை தூக்கிட்டு அவ்வளோ சமாதானம் உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி போகிறதுனால பரிசுத்தமாயிருவோமா? இல்லை. பரிசுத்தம் அப்படின்றது தேவன் தான் நமக்கு தராருன்னு தான் யெகோவா மெக்காதீஸ் அப்படின்ற வார்த்தையில நம்ம பார்க்கிறோம். அப்ப நாம எப்படிப்பட்டவர்களாக இருந்தா ஆண்டவர் தருவார் இந்த பரிசுத்தத்தை அப்படின்றத மறுபடியுமாக ஒரு வசனத்தின் மூலமாக நம்ம பார்ப்போம். லேவியராகமம் 20ஆம் அதிகாரம் 7-8 வசனத்தை வாசிக்கிறப்ப, ஆகையால் உங்களை பரிசுத்தப்படுத்தி பரிசுத்தராயிருங்கள், நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், என் கட்டளைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய கடவீர்கள், நான் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அப்ப இங்கே என்னதான் சொல்றாரு? அவருடைய நாமமான மெகவா மெக்காதீஸ்ன்றது தான் சொல்றாரு, நான் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர். ஆனா எப்ப நான் உங்களை பரிசுத்தப்படுத்துவேன்? நீங்க பரிசுத்தமாக இருந்தால். எப்ப நம்ம பரிசுத்தம்னு அடிக்கடி நம்ம சொல்லிட்டே இருக்கிறோம். எப்ப நம்ம பரிசுத்தமாக முடியும்? அப்ப எப்ப நம்ம பரிசுத்தமாக முடியும் அப்படின்னா, நாம கர்த்தருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து அவருடைய நியமங்களை நாம என்ன செய்யணும்? ஃபாலோ பண்ணணும். அவர் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா கண்டிப்பாக நம்ம என்ன செய்யக்கூடாது? பொய் சொல்லக்கூடாது. நாம் எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரோ அப்படியாக நாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக நாம் என்ன செய்ய முடியும்? நம்மளை பரிசுத்தமாக காத்துக்கொள்ள முடியும்.
10 கட்டளைகளுக்கும் கீழ்ப்படியணுமா? ஆமாம். அப்பதான் பரிசுத்தமாக இருக்க முடியுமா? ஆமாம். அந்த கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் நம்மளை நியமங்களுக்கு கட்டுப்படுத்தி நம்ம வாழ்கிறப்ப நிச்சயமாக நம்ம பரிசுத்தமாக இருக்க முடியும். அப்படி நம்ம பரிசுத்தமாக இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை பரிசுத்தப்படுத்தவும் முடியும். புதிய ஏற்பாட்டில் கூட 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் இப்படியாக பேதுரு சொல்றாரு, உங்களை அழைத்தவர் பரிசுத்தமாக இருக்கிறது போல நீங்கள் செய்கின்ற எல்லாவற்றிலும் பரிசுத்தராயிருங்கள் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவர் தாமே சொல்றாராம், நானே உங்களை பரிசுத்தப்படுத்துகிற தேவன் அப்படின்னு சொல்லி. அவர் நம்மளை பரிசுத்தப்படுத்தணும் அப்படின்னா நாம் எப்படி இருக்கணும்? நம்மளுடைய செயல்களில் கூட எப்படி இருக்கணுமா? நாம பரிசுத்தராய் இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? 10 கற்பனைகளுக்கும் கீழ்ப்படியணும், அவர் சொன்ன நியமங்கள் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படியணும். முக்கியமான ஒரு கற்பனையான மற்றவர்களிடத்துல எப்படி இருக்கணும்? அன்பாக இருக்கணும். ஒருவருக்கொருவர் அன்பாக இருந்தால் அவருடைய கற்பனை எல்லாம் கீழ்ப்படுந்ததா அர்த்தம். அப்படிப்பட்ட அன்புள்ளவர்களாக நாம் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மளை பரிசுத்தப்படுத்துவார். இந்த உலகம் சொல்லுகிற பரிசுத்தம் நம்முடைய பரிசுத்தம் இல்லை. நான் வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கிறதுனாலையோ மற்றவங்களை பார்க்குறப்ப சமாதானமாக பேசுறதுனாலையோ நான் பரிசுத்தப்படுத்தி கொள்ள முடியாது. நான் எப்போ தான் பரிசுத்தமாக முடியும்? அன்புள்ள உள்ளத்தோடு உனக்காக நான் ஜெபிக்கிறப்ப, உனக்காக நான் பரிதபிக்கிறப்ப, உன்னுடைய துன்பத்தை என்னுடைய துன்பமாக நினைக்கிறப்ப மாத்திரம்தான் நான் என்ன செய்ய முடியும்? என்னை நான் பரிசுத்தப்படுத்தி கொள்ள முடியும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நம்மளை பரிசுத்தப்படுத்த முடியும். அப்போதான் தேவராஜ்யம் வரும் பொழுது நாமளும் தேவனுக்கான பிள்ளைகளாக, பரிசுத்த ஜனங்களாக அவரோடு நாம் எப்படி இருப்போம்? ஐக்கியமாக இருக்க கொள்ள முடியும்.